எங்கே இருக்க எங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு தேடுறது தான் எனக்கு வேலை. என் கண்ணில் மாட்ட மாட்டுது. அதுவும் நான் தேடுற நேரத்தில் தான் எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சிக்கும். எங்கே பார்த்தாலும் தேடினா கிடைக்கவே இல்லைங்க. என்ன தேடுறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் கிடையாது, என்னோடய சாவி தான் எங்கேயாச்சும் வந்து மிஸ் ஆகிடும். ஒரு சில டைமில் ஒரு சாவி தொலைஞ்சே வந்து போயிடுச்சு. அது எங்கே இருக்குன்னே தெரியல. இன்னும் ஒன்று தான் இருக்குது. ரெண்டு சாவி தான் கொடுத்தாங்க வண்டி வாங்குறதுக்கு. ஒரு சாவி எங்கேயோ மிஸ் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு சாவி இருக்குது. அதையும் நான் தொலைச்சிட்டுனா அவ்வளோதான், அதோட வண்டி எப்படி ஓட்டுவேன்னு தெரியாது. இப்போ இருக்கிற சாவியை சேஃபாக வச்சுக்கணும் இல்லையா? அதனால தான் இப்போ இந்த ஆணி அடிச்சிட்டு இருக்கேன். என் வீட்டுக்காரர் இதையாச்சும் அடிஜின்னு சொன்னார். இதை ஆணி அடித்தாலும் வந்து நிற்க மாட்டுது. அதனால் புதுசாக ஒரு ப்ராடக்ட் என் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாங்க. இது கொடை மாதிரியே தான் இருக்குது, ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு அழகு பொருள் மாதிரியே இருந்துச்சு. இப்போ இதை நான் செட் பண்ணி இதில் தான் ஆணி என்னோடய திங்ஸ் சின்ன சின்ன பொருள்லாம் வந்து நான் மாட்டி வைக்க போகிறேன். ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுங்க, ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. குட்டி குட்டி கொடை ஒரு 6 செட்டு கிட்ட வந்துச்சு. 200 நினைக்கிறேன், 150 அந்த ரேட்டில் தான் இருந்துச்சு. இது எப்படி நம்ம செட் பண்ணுறதுன்னு பார்த்தா என் வீட்டுக்கார் பின்னாடி இருந்து அதுக்கு ஒரு டேப் இருக்கும் இல்லையா, டபுள் சைட் டேப், அது எடுத்து கொடுத்தாங்க. அதுவும் அது கூடயே செட்டாக வந்துடும் போல். டபுள் சைட் டேப்பை வந்து அப்படியே அதை இதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒட்டினா அழகாக செட் ஆகிடுச்சிங்க. பெரிய வெயிட்டான சாவியை வச்சது கூட கீழே விழவே இல்லை. என்கிட்ட இருக்க சின்ன சின்ன பொருள்லாம் வந்து வச்சு அந்த கொடையை திருப்பி வச்சுட்டு நம்ம காசு சின்ன சின்ன பொருள்லாம் வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்.